ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நீர் உருண்டை எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீர் உருண்டைக்கு அரிசியை ஊற வச்சுருக்கோம். 2 மணி நேரம் அளவுக்கு அரிசி வந்து ஊறணும். ஊறினதுக்கப்புறம் அரிசியை நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி அதில் கொட்டிக்கணும். கொஞ்சம் நர நரப்பாக அரைச்சி அரிசி வச்சுக்கணும். ரொம்பவும் நைஸாகவும் ஓட்டக்கூடாது. வச்சுட்டு அப்புறமா தேங்காய் துருவலையும் அதில் போட்டுடணும். போட்டு நல்லா நர நரப்பாக அரைச்சிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பையும் அதிலே போட்டுடணும். ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ அதுக்கு தாளிப்பு போட்டுருவோம். எண்ணெய் போட்டு கடுகு போட்டு காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடலப்பருப்பு சேர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். கடலப்பருப்பு போடலைன்னா உளுத்தம் பருப்பும் போட்டுக்கலாம். சூப்பராக தான் இருக்கும். இதை நல்லா வதக்கி இந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த அரிசி மாவு, அதில் வந்து இதை கொட்டிக்கணும். நல்லா கலரி விட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் கொட்டிடணும். நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த மிக்சரில் கொட்டி நல்லா இதையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு வந்து கல் உப்பாக இருந்தால் கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி அதிலே போட்டு நல்லா கலரிக்குங்க. தெளித்து விட்டு கலரிக்கோங்க. இப்போ அடுப்பில் இட்லி பானை பாத்திரத்தை வச்சுட்டு தட்டு போட்டு அதில் துணி போட்டுக்கலாம். இந்த கொட்டின தாளிப்பை கொட்டி நல்லா கலரி உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்க போகிறோம். ஏன்னா இப்போ செய்கிறது நீர் உருண்டை தானே. அழகாக மிக்ஸ் பண்ணி அதை நமக்கு என்ன விருப்பமாக ஷேஃபாக பிடிக்குதோ அதை பிடிச்சி வச்சுக்கோங்க. அந்த ஷேஃப்க்கு நல்லா கட்டிலாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு பார்த்துட்டு வேணால் சால்ட்டு வேணால் போட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். போட்டு இட்லி பாத்திரத்தில் அதை உருட்டி வச்சுருங்க. எப்படி பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேகணும். நல்லா அழகாக உருட்டி வச்சுருக்கேன். நீங்கள் அதில் உள்ள காஞ்ச மிளகாலாம் எடுக்க வேணாம். அது வெந்து அதுவும் செம்ம டேஸ்ட்டை தான் கொடுக்கும். சேர்த்து சாப்பிடும்போது செமையாக டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே உருட்டி எல்லாத்தையும் வைங்க. வச்சுட்டு மூடி போட்டுடலாம். 10 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருக்குது. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.